சார் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தாரு, ரெண்டு விவசாயிகளும் அமர வச்சு பேசினா தானே அதுக்கு தீர்வு தெரியும்.
சரி, பேச்சுவார்த்தை முடிக்கலாம்.
அதை செய்யுங்க சார்.
பேச்சுவார்த்தை அடுத்த
அதான் அவர் ரெண்டு அழைப்பாளர் போட்டுட்டேன். அந்த பாட்டு ரெண்டு ஐட்டம் வரல, இப்போ மூணாவது திரும்ப கூப்பிட்டுருக்கேன்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மலையில பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே தனியார் முதலாளிகள் மலைக்கு மேலே உடைக்கிறாங்க. அதுல இருந்து வர மழை பெஞ்சு வர தண்ணீரை எமிஷாண்டுக்காக எடுத்துக்கிறாங்க. விவசாய நிலத்துக்கு மறித்து விட மாட்டாங்க ஆலத்தூரில். இதை வந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் கோரிக்கை வைக்கிறோம். எங்களுக்கே இப்போ என்ன ஒரு சந்தேகமா, இந்த கூட்டம் நடக்குது, நம்ம ஒரு தடவை சொல்கிறோமே, இதை செய்யவே மாட்டேங்கிற, இந்த கூட்டம் எதுக்குங்கிற அளவுக்கு எங்களை சிந்திக்க வைக்கிறீங்க.
குவாரிலாம் வந்து இஷ்யூ வந்து அப்பப்போ ஏடி மைன்ஸ் பார்த்துட்டு ரிப்போர்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ அந்த
இல்லை, அவர் நன்றி சொன்னார், பார்த்தேன் சார்.
பார்க்குறாங்க, பார்த்துட்டு முடிவெடுக்கிறாங்க.
அது இல்லாமல் சார்
ஏடி மைன்ஸ் இதை பாரு குடிச்சிருக்காங்க. இப்போ இவர் சொல்கிறாரு பாருங்க.
ஒன்றும் இல்லை சார், வேற சொல்கிறேன். நமக்கு என்ன ஜெயலலிதா சார், விஎம்டி இதெல்லாம் பாருங்கள், தண்ணி வந்து விவசாயத்துக்கு விடவே மாட்டாங்க. இப்போ ஒன்றும் பெரிய திருச்சி மேலே நம்ம காவிரிலாம் ஓடல, நிலத்தடி நீர் தான். இந்த நீரை வந்து எம்சாண்டா ஆக்கி இந்தியா ஃபுல்லாக விற்கிறா, எங்களுக்கு தண்ணி இல்லை.
நீரை வியாபாரம் பண்றாங்க.
ஆமாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பாடலூர் பகுதியில் இப்போ ஒரு பால் பவுடர் கம்பெனி வரப்போகுதுன்னு கேள்விப்படுறாங்க. இதில் வந்து 100க்கு 75% இந்த பெரம்பலூர் மாவட்ட இளைஞர்கள் தான் வேலை தரணும். இதை வந்து நீங்கள் உறுதியாக இருக்கணுங்க. எங்கள் நிலத்தையும் வளத்தையும் சுரண்டி நீ இந்திக்காரங்க கேரளாக்காரங்க வேலை கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து எங்கள் உடமையெல்லாம் விட்டுட்டு உட்காந்துருக்கோம். கண்டிப்பாக தயவு செஞ்சு சொல்கிறேன், தமிழகத்தில் உள்ள எந்த மாவட்ட விவசாயிகளும் சரி, விவசாயிகள் இந்த படித்த பிள்ளைகளுக்கு முதல்ல அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து தெலுங்கானாக்கு தான் முன்னுரிமை தரான். எங்கள் மாவட்ட இப்போ இந்த எம்ஆர்எஃப் வந்துச்சு, எம்ஆர்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரி ஃபுல்லாக வந்து கேரளாக்காரன் ஆந்திராக்காரன் தான். சும்மா கான்ட்ராக்ட் போய் மண் வெட்டி எடுத்து விட்டால் தான் நம்ம ஆளுங்க. இந்த நிலைமையை தயவு செய்து ஏற்கனவே எம்ஆர்எஃப் ஒரு நிறுவனம் வந்து நமக்கு வந்து போதிச்சிருச்சு, இனிமேலாவது தயவு செய்து மாற்றி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆமை வேலை வேகத்தில் மேம்பால வேலை பாலாறு நடந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம சுறுசுறுப்படுத்தணும். விவசாயிகள் இந்த மழை நேரத்தில் பயிர் பண்ணியிருக்காங்க, இடுபொருட்களை அங்கங்கே எடுத்து செய்ய முடியல, ஒரு 2-3 கிலோமீட்டர் சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்குது. எந்த சென்னையிலேருந்து வர வழியெல்லாம் அங்கே இங்கே கூட்டம் தெரியாது. அவன் வந்து சன் சன்னு வராங்க, பல ஆக்சிடென்ட்லாம் நடக்குது. இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக பொருட்படுத்தி இது பண்ணணும். அது இல்லாமல் சென்ற மாதம் எங்களுடைய தேசிய தென்னிந்திய அமைப்பு சங்கத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியரகத்தில் சின்ன ஒரு ஆர்ப்பாட்டமாக வைத்திருந்தோம். அதற்கு பல கோரிக்கைகள் கொடுத்திருந்தோம். அந்த கோரிக்கையில டிஆர்ஓ சார் 2-3 நிறைவேற்றிருக்காரு, அதற்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஆலத்தூர் இருவர் கொலக்கானத்தம் போகிற சாலையில் வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா படிக்க பள்ளிக்கூடம் இருக்கு, குடிக்க எல்லா இடத்தையும் திறந்து வச்சிருக்காங்க. போயிட்டு போச்சு, நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. கண்டிப்பாக வாரத்துக்கு 3 சாவு. நீ இதில் அரசு மருத்துவமனை இருக்கிறீங்கன்னா தெரியும், அங்கே நடக்குது. அந்த ஒரு பால வேலையை துரிதமாக நடத்த இது பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயே மிகச்சிறிய மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம். இன்னைக்கு ஸ்ரீரங்கம் தாலுகா எவ்வளோ பெருசோ அவ்வளோ பெரம்பலூர் மாவட்டம். ஆனால் ஒரு பெரிய மாவட்டத்துக்குள்ள அனைத்து அரசு அதிகாரிகளும் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு முயற்சி செஞ்சு இந்த ஆலத்தூர் மேம்பாலத்தையும் கட்டித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜவுளி பூங்கா வருவதாக நாங்கள் அறிகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா துரிதமாக வேலை செஞ்சு முதல்ல எங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற அடுத்த சந்ததிக்கு எங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. குடிக்க தண்ணி போய் நம்ம பாட்டில் போகிறோம், நிலம்லாம் தண்ணி. எங்கள் ஊரே காடு மாநாட்டு கிருஷ்ணர் முதலாளிகள். ஆனால் நாங்கள் என்ன சொன்னாலும் சரிங்க, நாங்கள் சொன்னாலும் அதை வந்து நீங்கள் வந்து பதில் வந்து நீங்கள் சொல்கிற அளவுக்கு அங்கே கீழ்மட்ட அதிகாரம் கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து முதலாளிகளுக்கு ஒப்புரவாக தான் இருக்காங்க, விவசாயிகளுக்கு ஒப்புரவாக கிடையாது. அதை நாங்கள் எல்லா கூட்டத்திலையும் கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறோம், நீங்கள் செய்ய மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லீடு பேங்க் மேனேஜர் வந்திருந்தாருன்னா அனுப்பூர் பொடிக்காளிகள் சாந்திங்கிற ஒரு அம்மா வந்து ஒரு மாவட்ட தொழில் மையத்தை லோன் அப்ளை பண்ணியிருந்தாங்க. மற்ற என்னை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் மற்ற மாவட்டத்தை விட நம்ம பெரம்பலூர் மாவட்ட தொழில் மையம் பரவாயில்ல தான். வருகின்ற ஏழை விவசாய பிள்ளைகள் எல்லாம் கொடுத்து அவங்க வந்து ஓகே பண்ணி தராங்க. அந்த விவசாய அந்த அம்மா வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க மகனுக்கு கல்வி கடன் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து தொழில் லோன் கேட்குறாங்க, அதுக்கு வந்து அந்த ஐடி பேங்க் தர மாட்டாங்க. ஐயா வந்து லீடு பேங்க் மேனேஜர் கொஞ்சம் அதை முயற்சி பண்ணி சொல்லி சாந்தி அம்மாவுக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நன்றி.
நன்றி. அடுத்ததாக திருமதி கார்த்திகா.
நன்றி.